அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த க இந்த கவி இந்த கதையை நான் படிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா முதல்ல இவருக்கு நன்றி சொல்லிடணும். இந்த என்னோட கதையை வந்து வாழ்க்கை பயிர். ஏன்னா இந்த இதை வந்து இது வந்து ஒரு பெண்ணோட மாதாந்திர நிகழ்வு பத்தி அவர் பேசியிருக்காரு. எல்லாரும் வலின்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. இவர் எல்லாத்தையும் அனுபவிச்சு கூடயே இருந்திருக்காரு போல இருக்கு. அண்ணனா, சகோதரனா, அப்பாவா எனக்கு தெரியல, அப்படிலாம் இருந்து அதை அதை பார்த்துட்டு இந்த வலியெல்லாம் சொல்லியிருக்காரு. அதோட சுகாதாரத்தையும் பத்தி அதை சொல்லியிருக்காரு. ஆனா இவர் வந்து எனக்கு வந்து என்னன்னா இது இது வந்து ஒரு தத்தெடுக்கப்பட்ட இல்ல ஒரு சர்ச்சிலேருந்து ஒரு குழந்தைய வாங்கிட்டு வந்து ஒருத்தர் வளர்க்குறாங்க, ஒரு அம்மா அப்பா வளர்க்குறாங்க. அப்பா வந்து தமிழ்ச்செல்வன், அம்மா வந்து வள்ளி, குழந்தை பேர் வந்து நங்கை. சரிங்களா? இவங்களை சுற்றி தான் போகுது. பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தை அந்த பொண்ணு. ஒரு நாள் வந்து அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருது. என்னன்னா அந்த குழந்தைக்கு வயிற்று வலி வந்துருச்சு. வயிற்று வலினா அந்த மாதாந்திர நிகழ்வு வரும் எல்லாம். அப்போ வந்து ஸ்கூலில் போகும்போது நான் அந்த கதையை சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா டைம் பொறுத்து. அதில் போகும்போது அந்த ஸ்கூலில் படிக்கிற பையன் சொல்லுவான், ஏன் உனக்கு அடிக்கடி வயிற்று வலி, எதுக்கு லீவ் போட்டுன்னு கேட்பான். எனக்கு வந்து வயிற்று வலி வந்தது, அதனால நான் லீவ் போட்டேன். அப்போ அவன் கேட்பான், நீ வந்து அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி தாய்ப்பால் குடிக்காம தான் இருந்தால் தான் உனக்கு இம்யூனிட்டி பவர் இல்லை, அதனால தான் உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றான். அப்படி சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா எனக்கு நான் குழந்தையா இருக்கும்போது நீ தாய்ப்பாலே கொடுக்கலையா, எனக்கு எனக்கு ஏம்மா அடிக்கடி உடம்பு சரியில்லை வயிற்று வலி வருது அப்படின்னு கேட்பா. அப்போ அம்மா வந்து என்ன சொல்லிருக்கான், ஆமா எனக்கு வந்து பால் சுரக்கல அதனால தரல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் கம்பல் பண்ணி கேட்குறா, ஏம்மா நிஜமாவே நான் உனக்கு தான் பிறந்தனா, இல்லை எப்படி பிறந்தேன், எனக்கு இல்லை வேற ஏதாவது என்ன, நம்மளாம் சின்ன குழந்தைய கேட்போம், நம்ம அம்மா நம்மளை ஒன்றா ஒழுங்கா கவனிக்கலைன்னா எனக்கு நிஜமாக தான் உன்னோட குழந்தையா, இல்லை நீ என்னை தவிட்டுக்கு எங்காவது வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு நம்ம ஒரு கேட்போம் சின்ன வயசுல இருக்கும்போது. அது வந்து அம்மாவுக்கு வலிக்காது, அந்த வார்த்தையெல்லாம் வலிக்காது. ஆனா இந்த வார்த்தை வந்து அந்த தாய்க்கு ரொம்ப வலியா இருந்திருக்கும். ஏன்னா வந்து அவங்க தாய்மை அடையவே இல்லை, குழந்தை இல்லைன்றதுக்காக ஒரு சர்ச்சில் போய் ஒரு சின்ன ஒரு ஃபாதர் கிட்ட அந்த குழந்தைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இப்படி கேட்கும்போது அந்த அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அழுதுட்டே இருக்காங்க. அவளும் அழறா, பதில் சொல்ல முடியல. அப்பா வந்தோடனே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா வந்தோடனே ஏன் ரெண்டு பேரும் உம்முன்னு இருக்கீங்க, என்ன பிரச்சனை எதுன்னு கேட்குறாரு. அப்போ அவர் அந்த அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்குறாங்க, நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ சின்ன குழந்தையா இருக்கு, எனக்கு குழந்தை இல்லை, அதனால நான் உங்களை போய் ஒரு சர்ச்சில் இருந்து வாங்கிட்டு ஒரு தேவாலயத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம், ஒரு பாதிரியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் அது சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் உங்க நிஜமாவே உங்க குழந்தை கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, இல்லைம்மா நீ என்னதான் இருந்தாலும் நான் தான் உனக்கு அப்பா அம்மா, நான் நீங்க நீங்க நீ என்னோட வாழ்க்கை பயிர்மா நீ அப்படின்னு. அதாவது நம்ம லாங்குவேஜ்ல சொல்ல போனா வாரிசுன்னு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஆசிரியர் வந்து வாழ்க்கை பயிர்னு சொல்லியிருக்காரு. ஆனா நான் ஆசிரியர்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஆனா வந்து இப்போ பக்கத்து வீட்டுக்காரோ இல்லை வேற யாரோ வந்து நீ வந்து வேற வீட்டு குழந்தை அதனால தான் இப்படின்னு ஏதாவது சொல்லி கூப்பிட்டு அந்த குழந்தை கேட்கலாம். கரெக்டாக அந்த மாதிரி கேட்டிருந்தா நான் ஒத்துருந்துருப்பேன். ஆனா ஸ்கூல் படிக்கிற பையன் ஸ்கூல்ல போய் எனக்கு வயிற்று வலின்னு சொல்லி சொன்னதால நீ இம்யூனிட்டி பவர் இல்லை, நீ பால் குடிக்காதான்னு கேட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லும்போது அது வந்து எனக்கு ஒரு முகாந்திரமா தெரியல. கரெக்டுங்களா? அவங்க அந்த அம்மா அந்த பதிலை சொல்றதுக்கு நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, அந்த அம்மா அதெல்லாம் சொல்லியே கூடாது, உன்னை உன்னை நாங்க வந்து சர்ச்லேருந்து கொண்டு வந்தோம் இன்னும் சொல்லியே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். நீ என்னோட குழந்தை தாம்மா, என்னோட குழந்தை தான் அந்த அம்மான்னு சொல்லிருக்கணும். ஏன்னா அவங்க அந்த பொண்ணு வச்சிருக்காங்க பாத்தீங்களா ஒரு கொஸ்டின், அது வந்து அது வந்து ரீசனபிளா இல்லை. அந்த பையன் சொன்னது இப்படி சொன்னதுக்கு போய் கேட்டோம்னா அம்மா உடனே பதில் சொல்லிடுவாங்களா? அது ஏன்னா அந்த ஆசை என்ன நினைக்கிறாரு தெரியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிருக்க கூடாது. இல்ல இல்ல கண்ணு, நீ எங்க குழந்தை தான், நாங்க உன்னை எங்கேயும் வாங்கிட்டு வரல, நீ என் குழந்தை தான் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் சார். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு அம்மா அப்பா கிட்ட கிட்ட யார்கிட்டயும் கேட்கக்கூடாத கேள்வினா இது ஒரு கேள்வியா இருக்கும். அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ கேட்கக்கூடாத கேள்வினா நான் உன்னோட குழந்தை தானா அந்த அந்த பொ- பொண்ணு வந்து கேட்டுறாங்க. ஏன்னா அது வந்து எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருந்தது. ஒரு தா ஒரு தாய்மையோ தாய்மையில நான் சொல்லும்போது அது எவ்வளவு வலிக்கும், குழந்தை இல்லாம இருக்கவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும் தெரியுங்களா? ஏன்னா நம்ம பக்கத்துல அக்கத்துல பார்த்துருக்கோம் நிறைய அடாப்டட் சைல்ட்ஸ் இருக்கு. ஆனா இது வரைக்கும் சொல்லாம தான் வளர்த்துட்டு இருக்காங்க. யாரும் நீ என்னோட பக்கத்து நீ வந்து உன்னை சர்ச்சில் வாங்கிட்டு வந்தோம் இல்ல வேற எங்கன்னா அடாப்ட் பண்ணிருக்கணும் சொல்லவே இல்லை. ஏன் இந்த அம்மா சொன்னாங்க, ஏன் இந்த அம்மா அப்பா சொன்னாங்க? அதுதான் அதுக்கு ரீசன் வேற என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஸ்கூல் பையன் கேட்டதுதான். வேற யாராவது மனசு கஷ்டப்படிய முடியா, ஐய் அவங்க அவங்க அம்மாவே இல்லடி அப்படி ஏதாவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது ஓகே. இது ஒரு ஸ்கூல் பையன் சாதாரணமா சொன்னதுக்காக நீங்க எதுக்கு அதை உண்மையை சொல்ல வச்சீங்க? அதுதான் என்னோட இது. அந்த கதை வந்து நான் தான் ஒண்ணு இல்ல உன்னை அடாப்ட் பண்ணல பண்ணலன்ற மாதிரி சொல்லியிருந்தா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அதுதான் சார்.
நன்றி மேடம். இந்த கதையில உங்க ஃபீல் வந்து என்ன ரொம்ப கிடைச்சிருச்சு. ஏன் அப்படி சொ- சொன்னீங்க, ஏன் அப்படி சொல்லுங்க. ஓகே, நான் அதுக்கு அதுக்கு உண்டான காரணத்தை சொல்றேன். நான் ஒரு கதை படிக்கிறேன், ஒரு சிறுகதை படிக்கிறேன். ரொம்ப சின்ன கதை. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, குழந்தை இல்லை. அந்த கொ- ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து தத்தெடுக்கிறது அப்படின்னா ஒரு ஆ- ஒரு ஆறு மாசத்துல தான் தத்தெடுத்துருவாங்க. ஏன்னா அப்பதான் அதுக்கு தெரியாது. அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது. இவங்க கன்சீவ் ஆகி ஒரு குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறந்து ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு அந்த பையன் பிறந்துடுறான். இது பெண் குழந்தை, தத்தெடுத்தது பெண் குழந்தை, இது ஆண் குழந்தை. இந்த குழந்தை பிறந்த உடனே அந்த தாயோட மென்டாலிட்டி வந்து மாறுது. இந்த குழந்தைய ஒரு மாதிரி பார்க்கறதும் இந்த குழந்தைய ஒரு மாதிரி பார்க்கறதும் மாறிடுது. மாறின உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த தத்து எடுத்த பெண் குழந்தைய கொண்டு ஹாஸ்டல்ல சேர்த்துடுறாங்க. இந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ஒரு எதிர்பாராத விதமா பிறந்த குழந்தை இறந்து போயிடுது. அவங்களுக்கு உண்மையா பிறந்த குழந்தை இறந்து போயிடுது. ரொம்ப வருத்தத்தோட திரும்ப அந்த ஹாஸ்டல்ல போய் அந்த குழந்தைய கூப்பிட போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போன உடனே அந்த குழந்தை ஓடி வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்கல, ஏன் தம்பியை கூட்டிட்டு வரல, ஏன் தம்பியை கூட்டிட்டு வரல? அவ-, அந்த ஒரே வார்த்தை, அவ்வளவுதான் கதை. ஏன் தம்பியை கூட்டிட்டு வரல? அவங்க வந்து இருந்தவங்க பெத்தாங்களா வளர்த்தாங்களா அந்த பிள்ளைக்கு தெரியாது, நம்ம தம்பி வரலையே அப்படிங்கிற அந்த இதுல அந்த கருவை கொஞ்சம் எடுத்து நான் எழுதுனதுதான் இந்த கதை. இப்ப நீங்க அந்த பையன் ஏன் அவன் பையன் ஏன் கேட்டான், பையன் வந்து விளையாட்டுக்காக சொல்றான், உனக்கு இம்யூனிட்டி பவர் இல்லை, உங்க அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு விளையாட்டுக்காக தான் சொல்றான். இவ அதை சீரியஸா எடுத்துக்கூடாது. அந்த குழந்தை வந்து சீரியஸா, ஒருவேளை நம்ம அம்மா கொடுக்காம விட்டுட்டாலும் நமக்கு அடிக்கடி இப்படி வருது அப்படின்னு அவங்க அம்மாட்ட அதை கேட்கிறான், நீ எனக்கு கொடுத்தியா, எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி வருது அப்படின்னா. தாய் என்ன நினைச்சாங்க, ஒருவேளை இவளுக்கு தெரிஞ்சிருச்சோ, நம்ம தத்து எடுத்தது வந்து இவளுக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு தான் அவங்க வந்து அதை சொல்றாங்க. சப்போஸ் அந்த தாய் சொல்லாம அந்த குழந்தைக்கு வேற ஒருத்தவங்க மூலமா தெரிஞ்சுது அப்படின்னா அந்த குழந்தையோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இதை ஏன் நீ எனக்கு சொல்லல, இன்னொருத்தவங்க சொல்லிதான் எனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த குழந்தை வந்து அவங்களை இன்னும் வெறுக்க ஆரம்பிச்சு. இவங்களா சொல்லி சரண்டர் ஆயிட்டு ஆமா ஆமா நாங்க தான் உன்னை இப்படி எடுத்து வளர்க்குறோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் வேற, இன்னொருத்தவங்க சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் வேற அப்படிங்கிறது தான் அந்த பையன் சொன்னதுனாலதான் இது வந்து வந்துச்சுன்னு நான் கொண்டு வந்தேன்.
நிறைய இருக்கு சார்.
ஆனா ஆனாலும் வந்து நீங்க வந்து அந்த அவங்க அம்மா அப்பா ஒத்துக்காமையே நான் தான் உன்னோட அம்மா. நான் ஒரு குழந்தை எப்போ நம்ம வளர்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பயே நம்ம அம்மா அப்பா ஆயிடுறோம் சார். சரிங்களா? ஒரு சின்ன குழந்தையோ இல்லை பூனை நாய்க்குட்டி வளர்க்கும் போதே நம்ம ஒரு தாய்மை வந்துடுது. அதனால நான் வந்து அந்த கதையை இப்படி முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். சொல்லியே கூடாது. இல்லடா கண்ணு நீ என் குழந்தை தான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு நான் விரும்புறேன் சார். அவ்வளவுதான் சார். Thank you sir.
இல்ல, அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க சார்.
நன்றி.
இப்ப கொடுங்க வினாடியா
ஆமா.
நன்றி மேடம். நீங்க ஒரு கதை எழுதி அந்த மாதிரி முடிங்க மேடம்.
கேட்கணும். சொல்றாங்க.
நல்லா இருக்கு. அடுத்தது சார் சொன்ன மாதிரி பெற்றோர்கள் சொல்லிடுறது நல்லது. ஏன்னா வளர்க்குற பெற்றோர்களே, மற்றவங்க வந்து சொல்லும்போது அது கண்டிப்பா மனசுல ஆமா ஆமா ஆமா.
நீங்க தனிப்பட்ட கருத்து அவங்க சொன்னதே அவங்க அவங்க அது.
ஆனா அவங்க கேட்ட விதம் முழு கதையும் படிச்ச மாதிரி இருந்தது. நன்றி மேடம்.